எப்படி இருக்கீங்க? எப்படி அரசியல் வாழ்க்கை எப்படி போகுது? இப்போ எந்த நிலமையில இருக்குது அப்படின்ற மாதிரி கேலி கிண்டல் செய்யும் மற்றவர்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறோம். அதாவது இன்று விஜய் கரூர் மக்களை சந்திக்க போவதாக கேள்விப்பட்டோம். இன்று மக்கள் குறை தீர்க்குமா தீர்க்காதா என்று தெரியவில்லை. ஆனால் விஜய் மனதோடு சந்தோஷமாக இந்த விழாவை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இனிமேவாவது பிரச்சாரத்தில், மாநாட்டில், கூட்ட நெரிசலில் குழந்தைகள் வர வேண்டாம் என்று விஜய் நிச்சயம் கூறுவார். அதை நீங்களும் பின்பற்ற வேண்டும். விஜய் சாருக்கான நம் எல்லோரும் ஒன்றுபடுவோம். விஜய் சார் இப்போ கூட என்ன பண்ணுறாருன்னாக்கா, நம்ம மக்களுக்காக அவருடைய மனசுக்கு புண்பட்டு விட்டது. அதை தீர்த்து வைக்க வேண்டியது அவருடைய கடமை. அதை மனதார ஏற்றுக்கொள்வது நம்மளுடைய கடமை. அதனால் விஜய் சார் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயம் 2026 தமிழக வெற்றி கழகம் 2026 பெரிய மாபெரும் வெற்றி அடையும் என்பது எள்ளளவும் ஐயம் இல்லை. நிச்சயமாக சொல்கிறேன். எந்த ஒரு புராண பேச்சும் எந்த ஒரு அவப்பேச்சுக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்கள் மனசாட்சிப்படி 2026இல் ஓட்டு போடுங்க. நிச்சயம் விஜய் சார் ஜெயிப்பார். நல்லாட்சி புரியும். நம்மளுடைய கடமை புதுமை மாற வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒருத்தர் வர்றாருன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அவரும் செய்யலைன்னா இன்னொருவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் நீதி. நீங்கள் ஒரே ஒரு ஆட்சிக்காக பாடுபடுவதை விட அது நல்லாட்சியாக இருந்தால் மக்கள் ஆரவாரத்தோடு வரவேற்பார்கள். ஆனால் அது நல்லாட்சி புரியாவிட்டால் இன்னொருவர் வருவார் என்று எதிர்பார்ப்பார்கள். அந்த எதிர்பார்ப்பு தான் தளபதி விஜய் உடைய கட்சி தமிழக வெற்றி கழகம். இதை மனமாற நீங்கள் யோசித்து பாருங்கள். கட்சிக்கு இடம் கொடுக்காதீங்க. நல்லாட்சி புரிவார். யார் புரிவாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் ஓட்டு போட வேண்டும்.